மீண்டும் ஒரு இந்திய காதல் ஒட்டுமொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இந்தியாவுடைய 7 அதிசயங்களை ஒன்று, இந்தியாவுடைய அடையாளம் காதல் அப்படிங்கிறோம். தாஜ்மஹால், ஷாஜகான், மும்தாஜ், அதெல்லாம் கதைகளுக்கும் புராணங்களுக்கும் தான். மகாராஷ்டிரால ஒரு பொண்ணு பிணத்தை திருமணம் செஞ்சிருக்காங்க. ஏன் பிணத்தை கல்யாணம் பண்ணணும்னா, அது தன் காதலனுடைய பிணம். அந்த பிணத்தை எரிக்கிறதுக்கோ புதைக்கிறதுக்கோ முன்னாடி அது கூட திருமணம் பண்ணிக்கிட்டு அவன் தோக்கலை, அவன் தான் ஜெயிச்சான்னு கண்ணீரோடையும் கர்வத்தோடையும் பதிவு பண்றாங்க. வேற்று சாதிக்காரனை காதலிச்சாங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணுடைய உறவினர்கள் அந்த பையனை துப்பாக்கியால சுட்டு கல்லால மண்ட மூளையை செதைச்சு கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்பா அம்மா முன்னாடி. சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்ங்கிற வார்த்தை அப்படியே இருக்கு. காத்துல விஷமும் அப்படியே தான் இருக்கு. இந்தியாவில் என்னைக்கு சாதியையும் மதத்தையும் இன்னும் பிற ஏற்ற தாழ்வுகளையும் எல்லாரும் துறக்கிறோமோ அன்னைக்கு தான் இந்தியா அமைதிக்கான நாடு. அது வரைக்கும் இது வெறும் சுடுகாடு.